வெற்றிவேல் முருகனுக்கு.
தானன்னே நானே நன்னம் தானன்னே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
செய்தார் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையரை காலம் கண்டறியோ எழுந்த நல்லோ வேங்கை மரம் இருப்பது ஏன் நன்னாரு அங்கே எடுங்கள் அண்ணா கொடாரியை.
செய்தார் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் இந்த நல்ல மரத்தினை இருதுண்டாய் வெட்டிடுவோம் எடுங்கள் அண்ணா இப்பொழுது நாமல் சென்றிடுவோம் கானகமே.
செய்தார் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் வேங்க மரத்து பள்ளி சாந்தம்மா சொல்லுதன்ன வெட்டாதீரன்னாரு அங்கே விவரிப்போம் தங்கையரை.
செய்தார் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் தங்கை வள்ளி நாயகிக்கு வெங்கை மரம் வந்த செய்தி தெரியாதோ தங்கையரை அங்க தெரிஞ்சிருந்தால் சொல்லு மம்மா.
செய்தார் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் இந்த நல்ல கனகத்தில் வெங்கை மரம் வந்த செய்தி நான் அறியே நன்னாரு அங்கே விவரிப்போம் ஜோசியரை.
செய்தார் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையர் பள்ளி சொல்லும் ஜயனத்தை பார்த்துமே சொல்லுகின்றேன் பதராதீர் வேடர்கள் அங்கே சிதறாதீர் அன்னாருகா.
செய்தார் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தையார் அரங்கிலேயே வள்ளிமானே தாதிமாரை பிரியாமல் தினம் அதுவே வதனம் அம்மா நாங்கள் போய் வாரோம் ஊருக்கம்மா.
செய்தார்.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தான் நன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னானே நானே நன்னா.
தையர் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தான் நன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னானே நானே நன்னா.
செய்த தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தான் நன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னானே நானே நன்னா.